வணக்கம். இது கவிதை வித் ஆர்யா. இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் பாலமுருகன். இன்று வாசிக்கின்ற கவிதை கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களுடைய அது தமிழ்ப்பொங்கல் எனும் தலைப்பிலானது. அறத்தில் விழித்தது எதுவோ அன்பில் தழைத்தது எதுவோ அது தமிழ் உயிர்! இளகிக் கனிவது எதுவோ இரங்கிக் கரைவது எதுவோ அது தமிழ் உளம்! அணுவில் விரிவது எதுவோ அண்டம் இணைப்பது எதுவோ அது தமிழ் அறிவு! விசும்பைத் தொடுவது எதுவோ வியப்பை வளர்ப்பது எதுவோ அது தமிழ்ச் செயல்! பசியை உணர்ந்தது எதுவோ பகிர்ந்து உண்பது எதுவோ அது தமிழ்ப் பண்பு! அச்சம் தொலைத்தது எதுவோ அடிமை ஒழிப்பது எதுவோ அது தமிழ் மறம்! தேனின் கனிவு எதுவோ தீயின் உள்ளுயிர் எதுவோ அது தமிழ் மொழி! வெளிச்சம் பெற்றது எதுவோ விடுதலை கற்றது எதுவோ அது தமிழ் எழுத்து! வானம் இருக்க காரணம் வையம் துவங்க காரணம் அதுவே தமிழ் மரபு. வணக்கம், நன்றி.